ஹலோ மக்களை, எங்கே பாருங்கள், சின்ன ஹைட் ஆச்சு. கிணறு வேலை செஞ்சிகிட்டு இருக்குது. இப்போ புதுசாக ஒரு கிணறு வந்தால் இப்போ வேலை முடிய போகுது. இன்னும் ரெண்டு வேட்டு வச்சா வேலை முடிஞ்சிடும். அந்த கிரைன் சைடு பாருங்கள், மண் எவ்வளோ மண் மேலே வாரி கொட்டியிருக்கிறோம்னு. அதுதான் கிணறு வேலை செஞ்ச மண் ஃபுல்லுமே அங்கே தான் இருக்குது. இதே கிணத்த காட்டுறேன் பாருங்கள். இதாங்க கிணறு பாருங்கள், அறுபது அடி ஆழம் போயிடுச்சு. அறுபது அடி ஆழம் போய் நேற்று ஃபுல்லாக மண்ணை எடுத்துகிட்டு அப்புறமா குழியை ஓட்டி வெடிச்சிருக்காங்க பாருங்கள். மண் வெடிச்சு சதறி கிடக்கா. இந்த மண் தான் வந்துட்டு ஹிட்டாச்சி கீழே இறக்கி மண் வந்துட்டு ஃபுல்லுமே வெளியே எடுக்க போகிறோம். இந்த மண் எப்படி நம்ம வெளியே எடுக்க போகிறோம்னா அந்த கிரைன் மூலியமாக தாங்க. அந்த கிரைன் கிரைன்கிட்ட ஒரு சின்ன பக்கெட் இருக்கா, அந்த பக்கெட்டில் தான் நான் அந்த சின்ன ஹிட்டாச்சி நான் ஆப்ரேட் பண்ணுறேன். நான் ஆப்ரேட்டர், அந்த ஹிட்டாச்சியோட ஆப்ரேட்டர் நான். அந்த மண்ணெல்லாம் ஃபுல்லாக அள்ளி இந்த பக்கெட்டில் போடுவேன். இந்த பக்கெட்டில் அந்த கிரைன் ஊக்க மாட்டி மேலே ஷிஃப்ட் பண்ணிடுவாங்க. ஷிஃப்ட் பண்ணி இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் கொட்டி வச்சிருக்கிறாங்கன்னு. கிணறு வேலை சம்மந்தமான நிறைய வீடியோ வந்துட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி வர்றேன். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க கிணறு வேலை வந்துட்டு இவ்வளோ கஷ்டம்னு. அப்படியே என்னுடைய Mani ultimate king YouTube சேனலும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். என்னுடைய வேலை எப்படி இருக்குன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கிணறு வேலை செய்கிறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா உங்களுக்கு? நம்ம இந்த மண்ணை அள்ளி அந்த சின்ன பக்கெட்டில் போட்டு மேலே ஷிஃப்ட் பண்ணும்போது அதில் ஏதோ ஒரு கல் மிஸ் ஆகி கீழே விழுந்து ஆள் மேலே தலை மேலே மட்டும் விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், ஸ்பாட் டெட் டெத்து தான். கிணத்துக்குள்ளேயே செத்துற வேண்டிதான். ஒரு வாட்டி உள்ளே போனோம்னா உயிரோட வெளியே வருவோமாலாம் தெரியாது. ஆனால் விவசாயத்துக்காக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு உயிரை பணைய வச்சு இந்த வேலை செய்கிறோன்னு பார்த்தீங்களா? நாங்கள் விருப்பப்பட்டு தான் செய்கிறோம் அந்த வேலையை. ஏன்னா விவசாயத்தை காப்பாற்றணும். விவசாயத்தை காப்பாற்றினா தான் நம்மளுக்கு அடுத்து வர தலைமுறைகளுக்கு வந்துட்டு சாப்பாடு, நல்ல உணவுகள் கிடைக்கும். ஒரு தோட்டத்துக்குள்ளே தாங்க அந்த கிணறு வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். தோட்டம் எவ்வளோ பெரிய தோட்டம்னு பாருங்கள். தென்னை மரங்கள் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.